நம்ம ரெண்டு பேரு தூங்கிடுவோம்.
நல்லா தூங்காலு.
ஆ, நல்லா தூங்கி எந்திரிக்கலாம்.
ம்
நல்ல பிள்ளை, என் தங்க பிள்ளை குட் கேர்ள் தான். காலெல்லாம் அமுத்தி விடணும்.
ம்
வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறா, பாவம் அந்த பையன்.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி படுத்திருக்கா
ஆ தூங்கிக்கா.
பாருங்க எப்படின்ட்டு. அம்மா மாதிரியே தலை வச்சு தலைவாணி தலை வச்சு படு
ஏன் அந்த இது இல்லையா?
இல்லை வைக்கலாம்.
ம், அவளுக்கு தான் உரிமை இருக்கு, உங்களுக்கு இல்லை.
குட் கேர்ள் தான். சாரிம்மா.
நீங்க வைக்க கூடாது, அவ தலை தானே. நீ படுமா, நீ படு. ஆ படு. ஆ நீ படுத்துக்கடி தங்கம், படு. சரி படுத்துக்க படு. சரி சோறு.
தூங்காதண்ணே,
ஆ தூங்கி தூங்கி.
கொஞ்ச நேரம் தூங்கு.
ஆ தூங்கி. Good girl.
சாயந்தரமா எந்திரிச்சுக்கலாம். சரியாண்ணே? ம். ஏய் இங்கே பாரு.
கொஞ்ச நேரம் அங்க படுப்பா, கொஞ்ச நேரம் இங்க படுப்பா, கொஞ்ச நேரம் போய் அந்த சோபா கடியில படுப்பா, அப்புறம் உங்ககிட்ட வருவா.
ம் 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 அதான் பைத்தியமா இல்லை நீ?
அது பைத்தியம். லூசாலா
லூஸா இல்லைண்ணே?
லூசாலா
லூஸ் குட்டி.
திட்டுவா பாரு. லூசு லூசாலா தானே போ.
இங்கே பாரு ஆளு, அண்ணனை பாரு. இங்கே வா. அல்ல வெளியே வா, வெளியே வாடி, வெளியே வா. அல்ல
வாத்தங்க வெளியே வா.
வரமாட்டியா?
வாக்கிங் போறியா?
ம் ம்
வாக்கிங்க போற? சரி போயிட்டு வா, போயிட்டு வா. எந்திரிச்சங்கடா.
என்னம்மா?
பெல்ட் எங்க வச்ச?
எழுத்து கீழம்மா.
அங்க இருக்கா?
ம்
சரி எடு போ. ஆளா வருவா.
வெளியே வாலோ வா. வரலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் அல்ல, என்ன பார்க்குற? என்னடி பார்க்குற? ஐயோ ஐயம்மா ஐயம்மா. சரி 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 தூங்குமா.
சரி வாக்கிங் போகலாமா? வாக்கிங் போகல, உன்னை கூட்டிட்டு போறதே இல்ல.
தூங்குடியாலோ? தூங்குடி, தூங்கால.
சரி நீ தூங்குமா, தூங்கு தூங்கு. சரி தூங்கு தூங்கு
உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, தூங்கு
தூங்கிக்கோ.
தூங்கிக்கோ. ஆண்டி தூங்க தான் சொன்னேன்,
சரி வாடா போலாம்.
தூங்காலனே.
சரி அவ கத்திட்டே இருக்கட்டு வாடா, நம்ம ரெண்டு பேர் போலாம். எந்திரி, நம்ம ரெண்டு பேரும் போட்டு போட்டோனே நானும் என் பையன் மட்டும் போற வாக்கிங்கே, நீ படுத்துக்கோ. வாடா போலாம்.
வாமா.
எந்திரா போலாம். அவன் இங்கே கிடக்கட்டும்.
ம்
எந்திரி போலாம். அவன் நம்மளுக்கு அவனுக்கு என்னங்க. போட போலாம் வாக்கி.
வாமா போலாம்.
அவளே கிடக்கு.
ஏய் இப்போ எதுக்கு வர?
இப்ப எதுக்கு வர நீ?
ஏய் ஏய் இப்போ எதுக்குடி வர?
ஏய் போ உள்ள போ, உள்ள மரியாதைக்கு போ, போ உள்ள மரியாதை போ போ உள்ள போ.
போ உள்ள போ போ போய் அல்லே.
நாங்க போற வெளியே நானும் என் பையனும், உனக்கு என்ன?
ம் ம்
நானும் என் பையன் போறோம், உனக்கு என்ன? போ வெளியே போ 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 ப்ரோ போ.
நீ இரு, நாங்கள் போயிட்டு வரோம். அச்சா.